வணக்கம். 1983 இலங்கையில தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட கலவரத்துல எடுக்கப்பட்ட புகைப்படங்களுள் மிகவும் கொடூரமான புகைப்படம் தான் இந்த புகைப்படம். 42 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர் வாழக்கூடிய அத்தனை பகுதியும் இலங்கையில சிங்களர்களால தீக்கு இரையாக்கப்பட்டது. அன்றைக்கு ஒவ்வொரு தமிழர்களையுமே சுட்டு வீழ்த்தியது சிங்கள அரசு. சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரை எந்த விதமான பாரபட்சமும் இன்றி கொன்றொழித்தது. குறிப்பா சொல்லணும்னா ஒவ்வொரு வீட்லயுமே ஆண்களை நிர்வாணப்படுத்திக் கொள்வது, பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து கொள்வது, சிறிய குழந்தைகளை அடித்துக் கொள்வது என்று ஈவு இரக்கமற்று செயல்பட்டது சிங்கள அரசு. இது இனவெறி என்று மட்டும் சொல்ல முடியாது, மனித வெறி என்றுதான் சொல்ல முடியும். ஜூலை 24ல இருந்து 30 வரைக்கும் 1983ல நடந்த அந்த கலவரத்தை தான் இன்றைக்கு வரைக்கும் உலகத்துல வாழக்கூடிய அத்தனை தமிழர்களும் கருப்பு ஜூலை என்று அனுசரித்து வராங்க. அன்றைக்கு நடந்த கலவரத்துல நிறைய ஆதாரங்களும் அடையாளங்களும் இன்றைக்கு வரைக்கும் கிடைக்குது. அந்த மாதிரியான அடையாளங்கள்ல ஒன்றுதான் இந்த புகைப்படம். இந்த புகைப்படத்துல ஒரு இளைஞர் தன்னுடைய தலையில கை வைத்தபடி அமர்ந்திருக்கிறாரு, இரத்த கரையோடு நிர்வாணமாக இருக்கிறாரு. ஆனா அவருக்கு எதிர இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் எந்த விதமான பதட்டமும் இல்லாம சிரித்தபடி நிற்கிறாரு. அவருக்கு அருகில் இருக்கக்கூடிய நபர்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. இந்த புகைப்படம் எடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த இளைஞர் சுட்டு வீழ்த்தப்படுறாரு, கொல்லப்படுறாரு சிங்கள அரசு அனுப்பிய அந்த ஆட்களால. அவர்களுமே சிங்களவர்கள் தான். இது போலதான் ஒவ்வொரு வீட்லயுமே ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு குழந்தைகளும் கொன்றொழிக்கப்பட்டாங்க.